சோறு எவ்வளவு முக்கியமோ அந்த அளவுக்கு சுத்தமும் முக்கியம். சுத்தம் இல்லாத இடத்தில் சோற்றுக்கு வேலை இல்லை. கொட்டி தீர்த்த கனமழையால் கூவம் சுத்தமாய் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் சென்னைதான் குப்பை மேடாய் மாறிவிட்டது. 1,00,000 டன் குப்பைகளால் திரும்பிய திசையெல்லாம் துர்நாற்றம், தொற்று நோய்கள் பற்றி கொள்ளும் அபாயம். சென்னை மாநகராட்சி ஏற்கனவே குப்பைகளை முறையாக அகற்றாததால் டெங்கு காய்ச்சல் பரவி பலர் உயிரிழந்த நிலையில் தற்போது நிலவும் சுகாதார சீர்கேடு மேலும் பேராபத்தை உருவாக்கும் என்ற அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இனி அரசாங்கத்தை நம்பி பலனில்லை, பயனில்லை என்று வாய்மையும் தூய்மையும் ஒரு சேர கொண்ட தேசிய முற்போக்கு திராவிடக் கழகம் களத்தில் இறங்கி கடமையாற்ற துவங்கிவிட்டது.
நம்ம தலைவருக்கு புரட்சி கலைஞருக்கு பின்னால நாங்க இருப்போம், அவர் சொன்னாலே செஞ்சு முடிப்போம். சந்தமுள்ள நல்ல தமிழ் எடுத்து அண்ணன் பெயருக்கு பாட்டு கட்டு, வாசமுள்ள வண்ண மலர் எடுத்து அண்ணன் கழுத்துக்கு மாலை கட்டு.
ஆளும் கட்சி காணாமல் போனவர்கள் பட்டியலில் இடம்பெற்றுள்ளதால் தமிழ்நாட்டில் பிரதான எதிர்க்கட்சியான தேமுதிக பலனை எதிர்பாராமல் தன் கடமையை செய்ய முன்வந்துள்ளது. சென்னையில் உள்ள 200 வார்டுகளிலும் தேமுதிக நிர்வாகிகள், தொண்டர்கள், தன்னார்வ நிறுவனத்தினர், பொதுமக்கள் ஆகியோரின் ஒத்துழைப்புடன் குப்பைகளை அகற்றும் பணி இன்று மிக தீவிரமாக நடைபெற்றது. தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் சென்னை மேற்கு மாம்பலத்தில் மேட்டுப்பாளையம் பகுதிகளில் குவிந்திருந்த குப்பைகளை அகற்றும் பணியில் நேரடியாக ஈடுபட்டார். இதையடுத்து விருகம்பாக்கத்தில் நடேச நகர் உள்ளிட்ட இடங்களிலும் கேப்டன் குப்பைகளை அகற்றினார். வில்லிவாக்கம் சுற்றுவட்டார பகுதிகளிலும் அவர் குப்பைகளை அகற்றினார். தென் சென்னை மாவட்ட செயலாளர் VN Rajan, மேற்கு சென்னை மாவட்ட செயலாளர் AM Kamaraj மற்றும் வடசென்னை மாவட்ட செயலாளர் யுவராஜ் உள்ளிட்ட நிர்வாகிகளும் இந்த பணியில் ஈடுபட்டனர்.
நம்ம தலைவருக்கு புரட்சி கலைஞருக்கு பின்னால நாங்க இருப்போம், அவர் சொன்னாலே செஞ்சு முடிப்போம்.
சந்தமுள்ள நல்ல தமிழ் எடுத்து அண்ணன் பெயருக்கு பாட்டு கட்டு, வாசமுள்ள வண்ண மலர் எடுத்து அண்ணன் கழுத்துக்கு மாலை கட்டு.
மனங்களை கவர்ந்திட ஜனங்களை அணைச்சிட மதுரையில் பிறந்தவன் நீ.
நம்ம தலைவருக்கு புரட்சி கலைஞருக்கு பின்னால நாங்க இருப்போம், அவர் சொன்னாலே செஞ்சு முடிப்போம்.
பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய கேப்டன், தமிழக அரசால் நிவாரண உதவிகள் வழங்கப்படுவதில் தேமுதிக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளை சேர்ந்தவர்கள் புறக்கணிக்கப்பட்டு வருவதாக குற்றம் சாட்டினார். கணக்கெடுக்கும் பணியில் ஆளும் கட்சியினர் பல்வேறு முறைகேடுகளில் ஈடுபட்டு வருவதாக புகார் தெரிவித்த கேப்டன், வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை முதலமைச்சர் ஜெயலலிதா நேரில் சந்திக்காதது ஏன் என்று கேள்வி எழுப்பினார்.
சிட்டியில் இருக்க 200 வார்டுலேயும் நடக்குது. என்னோட கட்சிக்காரங்க எடுப்பாங்க, எங்கேயும் குப்பை இருக்கும். நான் சொல்கிறேன், இதை வந்து அரசாங்கம் நேற்று ராத்திரி வரைக்கும் விடிய விடிய தமிழ்நாட்டில் இருக்க எல்லா கான்ட்ராக்டா ஜேசிபி லாரி எல்லா கான்ட்ராக்டர்ஸ்கிட்ட கொடுத்து அள்ளுறாங்கல்ல. இதை முதல்ல அள்ள வேண்டியதானே. 6 நாளாக மக்கள் வேதனை யாருக்குமே புரியுது. இப்போ நாங்கள் ஒரு நடிகர் வர்றதுனால நீங்கள் எல்லாம் பண்ணுறீங்க. நடிகர் கட்சி தலைவர் எதுக்காக நல்லா பண்ண, மக்களுக்கு நல்லது பண்ணுறது தான் நம்ம எல்லோரும் இருக்கோம். மாநில அரசு என்ன பண்ணுது? சும்மா இந்த மாதிரி ராணியா இந்த மாதிரி யாரையுமே பார்க்காதான். இவ்வளோ தண்ணி வந்துச்சு, இவ்வளோ தண்ணி வந்து எதுக்காக? இந்த அம்மா போய் பார்த்தா தானே கேரளாலேயும் கர்நாடகத்துலேயும் கையை கட்டிக்கிட்டு தண்ணி கொடுங்க தண்ணி கொடுங்க, இவ்வளோ தண்ணி வந்துச்சு. பாலாறில் இது வரைக்கும் 30 வருஷமாக நான் மதுரையில் எத்தனையோ தடவை போயிருக்கேன். இது வரைக்கும் வராத தண்ணி பாலாறில் இவ்வளோ தூரம் தண்ணி வருது. தென்பெண்ணையாரா அதுலேயும் கூட தண்ணி வருது. விழுப்புரம் தாண்டி போனால் அதில் கூட தண்ணி வருது. இது வரைக்கும் நான் பார்த்தேன். தண்ணி வருதுன்னா என்ன அர்த்தம்? ஏன் அந்த தண்ணியை தேக்கி வைக்கல? இந்த நிவாரணத்தில் வந்து அதிமுககாரங்க ஆறு விசாரியா இந்த வீடு போடாதீங்க, தேமுதிக வீடா கொடுக்காதீங்க, டிஎம்கே வீடா கொடுக்காதீங்க, இப்படிதான் அவங்களுக்கு வேண்டிய ஆளுங்க அவங்க வேண்டிய ஆளுங்கன்னா போடுங்க சார். இந்த அம்மா சும்மா கேட்குறாங்க, கேட்டு கேட்டு இந்த அம்மா எதுக்குமே பதில் பேசாமல் இருக்கனால அதான் கோர்ட்டே சொல்லிச்சு. கோர்ட்டு என்ன சொல்லுது? மத்திய அரசு மாநில அரசு ஒற்றுமை இல்லை. இந்த அம்மா ராணிமா இருந்தால் எப்படி யாருங்க ஒத்து வருவான்? இறங்கி போனாதானே. ஏன் கை கட்டி நீங்கள் இறங்கி வந்தால் எல்லாருமே இறங்கி வந்துடும். அதாவது நிதிஷ்குமார் 5 கோடி ரூபா கொடுத்து வரவேற்பு கொடுத்து, சீதாராமையா கொடுத்து 5 கோடி ரூபாய்க்கு இது வரைக்கும் வரவேற்பு கொடுத்துச்சான். ஏன் கொடுத்தா என்ன? யார் கொடுத்தா என்ன? நான் மக்களுக்கு தானேங்க.
வீட்டில் தண்ணி சொரக்கிறத மொண்டு ஊற்றிட்டு கை கால்லாம் வலிக்குது. அதனால வாரினது ரொம்ப நல்லது தான். ஏன்னா இதனால் கொசு கடிச்சி வியாதி வந்தால் என்ன பண்ணுறது? அதுக்கு மருந்து மாத்திரை கொடுத்தாங்க, அதெல்லாம் நமக்கு செட் ஆகாது. ஏன்னா ஏற்கனவே உடம்பு சரியில்லாதவங்க, அதை போட்டு திருப்பி எதனா ப்ராப்ளம் ஆச்சுன்னா என்ன பண்ணுறது? அதனால ரொம்ப நன்றி தான். அந்த குப்பையெல்லாம் வாரினது ரொம்ப நல்லது தான். எங்களால் வாரி தூக்கின்னு போகிறதுக்கு சத்து இல்லை உடம்புல. அதனால் ஆமாம், வயசானவங்க குழந்தைங்கள்லாம் இருக்கிறாங்க. அதனால் வாரினது ரொம்ப நல்லது நல்லது நல்லது. எங்களால் தூக்கி போய் கொட்ட முடியாதுப்பா.
இந்த தண்ணி வந்தனால நிறைய குப்பை, நிறைய வந்து ப்ராப்பர்ட்டிஸ் எதுனா நிறைய இருந்தது. எல்லாரும் தூக்கி வந்து ரோட்டில் போட்டாங்க. அது ஃபுல்லாக வந்து குப்பையாக மாறி அது யாருமே எடுக்க, ஒருத்தர் கூட வந்து எடுக்கவே இல்லை. பட் கேப்டன் சார் வந்து நின்று, அவரே நின்று எல்லாத்தையும் எடுத்து இவ்வளோ தூரம் வந்து க்ளீன் பண்ணிருக்காங்க. நாங்களே க்ளீன், ரோட்டில் இருக்க ஜனங்களே இறங்கி க்ளீன் பண்ணலாம்னு நினச்சோம். நல்ல வேளை சாரே வந்தார், க்ளீன் பண்ணி கொடுத்தாரு. அவங்களோட தொண்டரெல்லாம் வந்தாங்க. ரொம்ப thanks for தேமுதிக.
வந்து தனபால் தெருலேருந்து வந்திருக்கோம். இங்கே வந்து விஜயகாந்த் சார் வந்து நிறைய குப்பையெல்லாம் அள்ளுறதுக்காக ஹெல்ப்லாம் நிறைய பண்ணிகிட்டு இருக்காரு. இங்கே பப்ளிக்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அதுவும் இல்லாமல் நிறைய குப்பை அள்ளுறாங்க. எங்கள் தெருலலாம் நிறைய குப்பை இருக்குது. இந்த மாதிரி நிறைய இடத்துல வந்து பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
அந்த ஒரு வாரமாக நாங்கள் சைதாப்பேட்டில் பெரும் அவதிக்குள்ளாகிறோம். எல்லா கட்சி தலைவருமே போஸ்ட் கொடுக்கறதுக்காக தான் வருவாங்க. நிஜமாலுமே இங்கே பார்க்குறோம் ஒரு விஜயகாந்த் தலைவராக வந்து மக்கள் வந்து கண்டிப்பாக ஏற்றுப்பாங்க. இந்த அளவுக்கு காலையிலே பார்த்தீங்கன்னா கடுமையான வெயில், இவ்வளோ நெரிசலில் வந்து இவ்வளோ அழகாக குப்பையை வாடுறாங்க. எந்த ஒரு தலைவரும் செய்யாத ஒரு விஷயம். மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா இந்த தெரு மட்டும் இல்லைங்க, சென்னை சைதாப்பேட்டை முழுக்க முழுக்க இங்கே மேட்டுப்பாளையம், ஜெயராஜ் தேட்டர் முதல் கொண்டு எல்லா இடத்தையுமே வந்து பெரிய லெவலில் வந்து குப்பை இருக்குது. மேலும் இந்த கட்சிக்காரங்க தொடர்ச்சியாக வந்து இதை இன்றைக்கி வரைக்கும் தொடர்ச்சியாக பண்ணாங்கன்னா இன்னும் ரொம்ப நன்றி இருக்கும். தேமுதிகவுக்கு எங்கள் மக்கள் சார்பாக நெஞ்சார்ந்த வணக்கத்துக்கு.
இந்த கோவிந்தன் ரோடு, இந்த வெஸ்ட் மாம்பலம், இந்த சைட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இடுப்பளவு தண்ணி இருந்தது. இது வரைக்கும் எந்த கட்சிக்காரங்களும் வரல, ஆளுங்கட்சியும் சரி இந்த கட்சியும் சரி எதுவுமே வரல. இப்போ கேப்டன் வந்து ஒரு கட்சி தலைவரே வந்து இறங்கி இது மாதிரி ரோட்டில் பண்ணியிருக்காருன்ற போது அது ஒரு பாராட்டக்கூடிய விஷயந்தான். எங்கள் மாதிரி யூத்தோட ஓட்டு அவர் கண்டிப்பாக இருக்கும். அவர் அடுத்த தடவை வந்தாருன்னா கண்டிப்பாக எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்களும் எங்களோட இதை கொடுத்து கேப்டனை வர வைப்போம்.
நம்ம தலைவருக்கு புரட்சி கலைஞருக்கு பின்னால நாங்க இருப்போம். அவர் சொன்னாலே செஞ்சு முடிப்போம். சந்தமுள்ள நல்ல தமிழ் எடுத்து அண்ணன் பெயருக்கு பாட்டு கட்டு, வாசமுள்ள வண்ண மலர் எடுத்து அண்ணன் கழுத்துக்கு மாலை கட்டு.
மனங்களை கவர்ந்திட ஜனங்களை அணைச்சிட மதுரையில் பிறந்தவனே.
அவர் செஞ்சு முடிப்போம். சந்தமுள்ள நல்ல தமிழ் எடுத்து அண்ணன் பெயருக்கு பாட்டு கட்டு, வாசமுள்ள வண்ண மலர் எடுத்து அண்ணன் கழுத்துக்கு மாலை கட்டு.
மனங்களை கவர்ந்திட ஜனங்களை அணைச்சிட மதுரையில் பிறந்தவனே.
சென்னை KK நகரில் உள்ள ராமசாமி சாலையில் தேங்கியிருந்த குப்பைகளை அகற்றும் பணியில் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் தலைமையில் மகளிர் அணியினர் ஈடுபட்டனர். அப்போது கேப்டனும் உடனிருந்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய திருமதி பிரேமலதா விஜயகாந்த், சென்னை மாநகராட்சியில் உள்ள 200 வட்டங்களில் சுத்தம் செய்யும் பணியில் தேமுதிகவினர் ஈடுபட்டு வருவதாக கூறினார்.
நம்ம தலைவருக்கு புரட்சி கலைஞருக்கு பின்னால நாங்க இருப்போம், அவர் சொன்னாலே செஞ்சு முடிப்போம். சந்தமுள்ள நல்ல தமிழ் எடுத்து அண்ணன் பெயருக்கு பாட்டு கட்டு, வாசமுள்ள வண்ண மலர் எடுத்து அண்ணன் கழுத்துக்கு மாலை கட்டு.
மனங்களை கவர்ந்திட ஜனங்களை அணைச்சிட மதுரையில் பிறந்தவனே.
நம்ம தலைவருக்கு புரட்சி கலைஞருக்கு பின்னால நாங்க இருப்போம், அவர் சொன்னாலே செஞ்சு முடிப்போம்.
சென்னையில் ஏற்பட்ட பேரழிவிற்கு அதிமுக அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்காததே காரணம் என்று குற்றம் சாட்டிய அவர், செம்பரம்பாக்கம் ஏரியில் இருந்து உபரி நீர் திறப்பது குறித்து சரியான நேரத்தில் ஜெயலலிதா உத்தரவு அளிக்காததால் இவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்பட்டதாகவும் புகார் தெரிவித்தார்.
நவம்பர் 10ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் வரைக்கும் கடுமையான மழை வெள்ளத்தை நமது சென்னையும் தமிழகமும் சந்திச்சிருக்கு. இது முழுக்க முழுக்க மழை அப்படிங்கிறது பேரிடர் இழப்புன்றாங்க. நிச்சயமா கிடையாது. ரெயின் நிச்சயமா டிசாஸ்டர் கிடையவே கிடையாது. ரெயின் அப்படிங்கிறது ஒரு வளம். இன்னைக்கு அந்த தண்ணீர் இல்லாததுனால தான் நம்ம தமிழ்நாடு முழுக்க விவசாயம், தொழில், குடிக்க தண்ணீர் இல்லாமல் நம்ம மக்கள் எவ்வளோலாம் கஷ்டப்பட்டாங்கன்றது கடந்த காலத்திலிருந்து நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ கடவுளாக கொடுத்த ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் தான் இந்த மழை. இதை ஆட்சியாளர்களாக இருப்பவர்கள் சரியாக நிர்வகிக்க திறமை இல்லாததனுடைய விளைவு இது ஒரு பேரிடர் இழப்பாக இன்றைக்கு ஒரு மக்கள் மத்தியில காண்பிக்கப்படுகிறது. உண்மையிலேயே இது பேரிழப்பு கிடையவே கிடையாது. மக்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வரப்பிரசாதம். ஒரு ஆட்சியாளர்களாக இருக்கக்கூடியவங்க இந்த வரப்போகிற மான்சூனுக்கு முன்கூட்டியே முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து சரியான முறையில் இதை நிர்வகிச்சிருந்தாங்கன்னா, சரியான முறையில் பிளான் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த பேரிடர் இழப்புல இருந்து நிச்சயமா சென்னையையும் கடலூர், திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்ற எல்லா மாவட்டங்களையுமே நிச்சயமா காப்பாற்றப்பட முடிஞ்சிருக்கும். இன்னைக்கு சென்னையில் எஸ்பெஷலி டன்னு டன்னா மலை போல குப்பை கூளங்கள் எல்லா வார்டு பகுதிகளும் குமிஞ்சு கிடக்கு. அதன் வகையாக இன்றைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக அனைத்து 200 வார்டுகளிலும் அனைத்து பகுதிகளிலும் தேமுதிகவினருடைய ஒத்துழைப்போடு அனைத்து பகுதிகளிலுமே மலை போல குவிந்திருக்கும் இந்த குப்பைகளை அகற்றும் பணியை இன்னைக்கு நாம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது நாம செய்கிறோம் அப்படின்னோடனே ஆளும் கட்சியினர் நேற்று இரவோடு இரவாக குப்பைகளை அள்ளுனாங்க அப்படின்றத நாங்கள் கேள்விப்பட்டோம். அட்லீஸ்ட் கேப்டன் அறிவிக்கைக்கு பிறகு நேற்று நைட்டு அவங்க இந்த பணியை செஞ்சுருக்காங்கன்னா உண்மையிலேயே அது எங்களுக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்கு கிடைச்ச வெற்றி தான்.
ஏன்னா அது வகையாகவாவது மக்களுக்கு இந்த குப்பை கூளங்களை இல்லாத ஒரு சுத்தமான ஒரு சென்னையை உருவாக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக இருக்குது. ஏன்னா இன்னைக்கு இவ்வளோ குப்பை இருக்குது, எங்கே பார்த்தாலும் ரோடெல்லாம் ரொம்ப பேட் கண்டிஷனில் இருக்குது. எங்கேயுமே வந்து ஒரு ஹைஜீனிக்காக ஒரு சுகாதாரம் இல்லாத ஒரு நிலைமையை சென்னை முழுக்க நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். கடந்த திமுக ஆட்சியில் இருந்தவங்க சிங்கார சென்னையை ஆக்குறோன்னு சொன்னாங்க. அதிமுகவில் வந்தவங்க சிங்கப்பூருக்கு இணையாக சென்னை சிட்டியை நாங்கள் உருவாக்குவோம்னு சொன்னாங்க. நீங்கள் அதெல்லாம் தயவு செஞ்சு எதையும் உருவாக்கவே வேணாம். இருக்கிற சென்னையே பாதுகாப்பான சுத்தமான மக்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு சுகாதாரமான சென்னையா நீங்கள் வச்சிருந்தாலே மக்கள் அத்தனை பேரும் உங்களை வரவேற்றிருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு வெறும் வாய் வார்த்தைகளில் வெறும் வாய்ஜாலங்களில் இந்த இரண்டு கட்சிகளும் செஞ்சதோட சரி, உண்மையிலே சென்னை சிட்டி வந்து ஒரு மாபெரும் ஒரு கேபிட்டல் சிட்டி மாநகராட்சியாக இருந்தாலும் இதுக்கான எந்த வித திட்டமிடுதலோ எந்த விதமான பிளானோ எதுவுமே இல்லை என்பது இந்த மலையில் தெளிவாக புரியப்பட்டிருக்கு. அதே போல் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம செம்பரம்பாக்கம் ஏரி, பூண்டி ஏரி எல்லாமே மக்களுக்கு ஒரு ரெட் அலர்ட் கொடுத்து முன்கூட்டியே இது போல் இந்த இடங்களில் வந்து ஏரி நிரம்ப போது நாங்கள் ஏரியை ஓப்பன் பண்ண போகிறோம் என்று டிவி முதல் கொண்டு மீடியாவில் எல்லாம் அவங்க அறிவித்து ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி மக்களை உஷார்படுத்தி அதுக்கு பிறகு அந்த ஏரிகளை அவங்க ஓப்பன் பண்ணியிருந்தா இந்த அளவு பாதிப்பு எந்த மக்களுக்குமே வந்திருக்காது. ஆனால் யாருக்கும் எதையுமே முன்னறிவிப்பே இல்லாமல் நைட்டோட நைட்டாக இந்த ஆளும் கட்சியினர் செய்த ஒரு தவறான ஒரு விஷயம்தான் இன்னைக்கு அத்தனை பகுதிகளிலுமே இதில் வந்து பணக்காரர், ஏழை, நடுத்தரம் என்று யாருமே இல்லாத அளவு இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கொடுமையை வந்து இன்னைக்கு சென்னை சிட்டி சந்திச்சிருக்குன்னா இதுக்கு முழுக்க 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 காரணம் அதிமுகவும் அதனுடைய தலைமையை வகுக்கும் முதலமைச்சராக இருக்கிற ஜெயலலிதா அவர்களும் PWD minister mister Panneerselvam தானே தவிர இது பற்றி வேற யார் மேலேயுமே நம்ம வந்து குற்றம் சொல்லவே முடியாது. எங்களுக்கு வந்த தகவல் 7 நாளாக ஜெயலலிதா அவர்களுடைய டேபிளில் செம்பரம்பாக்கம் ஏரி திறக்கணுமா வேண்டாவா என்று ஒரு ஆணை, அதாவது ஒரு சிக்னேச்சர் வாங்குறதுக்காக 7 days file வந்து அந்த அம்மா டேபிளில் வெயிட் பண்ணியிருக்கு. பட் அந்த அம்மா வந்து அதை பார்க்கல, அவங்க கவனத்துக்கு யாருமே கொண்டு போகல. அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால கடைசி நிமிஷத்தில் வேற வழி இல்லாமல் அன்னைக்கு நைட்டு செம்பரம்பாக்கம் ஏரியை ஓப்பன் பண்ணலன்னா டேம் உடையக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது அதிகாரிகளாகவே மந்திரிகளோட துணை இல்லாமல் வேற வழி இல்லாமல் செஞ்சதாக நாங்கள் கேள்விப்படுறோம். ஸோ அந்த அதிகாரிகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி கூட இத்தனை லட்சம் மக்களுக்கு ஒரு சிஎம்மா இருக்கிற ஒரு முதலமைச்சருக்கோ மந்திரிகளுக்கோ இல்லை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு அவமானமாகவே நாங்கள் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இதை நினைக்கிறோம். முதலமைச்சர் என்பது முதல் சேவகராக இருக்கணும் மக்களுக்கு. வெறும் ஹெலிகாப்டர்ல சுத்திட்டு ஒரு அரை மணி நேரம் போறவங்க வந்து முதலமைச்சராக இருக்கிறதுக்கு எந்த விதத்திலும் லாயக்கே இல்லாத ஒரு முதலமைச்சர் ஜெயலலிதா என்பதை மீண்டும் நிரூபிச்சிருக்காங்க. நிச்சயமாக மக்கள் கடும் கோபத்தில் இருக்காங்க. இதனுடைய விளைவு வரப்போகும் தேர்தலில் நிச்சயம் பிரதிபலிக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மக்களாகிய உங்க எல்லாருக்கும் இதன் மூலமா நான் கேட்டுக்கிறது ஒன்னே ஒரு விஷயம்தான். தயவு கூர்ந்து 5000 ரூபாய் கொடுக்குறாங்க, 10,000 ரூபாய் கொடுக்குறாங்க என்று தயவு செஞ்சு மாறி நீங்க எந்த முடிவுக்கும் போகாம நல்ல ஒரு நிர்வாகம் வரணும், நல்ல மாற்றம் வரணும், தமிழ்நாடு ஒரு நல்ல வளர்ச்சியான முன்னேற்றமான பாதைக்கு செல்லணும் என்பதில் ஒவ்வொருத்தரும் உறுதியாக இருந்து நாம் அனைவரும் கையோடு கை சேர்த்து நிச்சயமாக உறுதியாக நாம ஸ்டெப் எடுக்க வேண்டிய தருணம் தமிழ்நாட்டில் வந்துருச்சு. எனவே அனைத்து மக்களுமே உறுதியாக நல்ல ஒரு முடிவை வரப்போகும் தேர்தலில் ஆளும் கட்சியினருக்கும் ஏற்கனவே ஆண்ட கட்சியினருக்கும் பாடம் புகட்ட வேண்டும் என்று உங்க எல்லோரையுமே இதை பார்த்து நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா நீங்க குருவி போல சேர்த்த ஒவ்வொரு பொருளும் இன்னைக்கு தண்ணியில போயிருக்கு. இன்னைக்கு வீடு கிடையாது, உடைமை கிடையாது, எந்த பொருளும் இல்லை, எதுவுமே இல்லாம நிர்கதியா நீங்க எல்லாரும் நிற்கிறீர்கள் என்றால் இதற்கு இந்த ரெண்டு ஆட்சி தான் முக்கிய காரணம். அதுலயும் அதிமுகவுக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு என்பதை யாரும் மறந்துடாதீங்க. நிச்சயமாக இதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் வரும். வரப்போகும் தமிழகம் இந்தியாவின் சிறந்த தமிழகமாக நிச்சயமாக நம்மால உருவாக்க முடியும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.